Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல முடிவுக்கு வந்துருச்சுங்க. இன்னைக்கு தான் கிராண்ட் ஃபினாலே. டைட்டில் வின்னர் பட்டத்தை அர்ச்சனா ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கறத இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. அதே மாதிரியே இன்னைக்கான கிராண்ட் ஃபினாலேக்காக பல promo க்கள் ரிலீஸ் ஆகுது. கடைசி promo வை பொறுத்தளவுல நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கி Bigg Boss வீட்டுல இருந்த போட்டியாளர்களுக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கான். இந்த நிக்சனும் கானா பாலாவும் சேர்ந்து பாட்டு எழுதியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டுல கூட முழுக்க முழுக்க வன்மம் தான் நிறைஞ்சிருக்குது. நீ Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களை கலாய்ச்சிக்க தப்பே கிடையாது, அது உன் விருப்பம். அவனுக்கு காசு வாங்கிட்டு கூவரிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா வெளியே இருந்து பார்த்து இவனுங்க பண்ற கேவலமான வேலைகளை விமர்சிக்கிற மக்களை படு கேவலமா எழுதி வச்சிருக்கானுங்க. அதாவது இவரை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமான நடந்து போறான், ஆனா அவரை பொறுத்தளவுல திருத்திக்கிடுவாராம், அவரு மேல வரணும்னு முடிவு பண்ணிட்டாராம். அதனால குறைக்கிற நாய்கள் எல்லாத்தையும் குறைக்க விட்டுட்டு அவர் முன்னுக்கு போறாராம். லே எச்ச பொறுக்கி, உனக்கெல்லாம் அடுத்தவங்களை பேசுறதுக்கு, அதுவும் மக்களை பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே இல்லடா. உன்னை பொறுத்தளவுல உன்னோட உணர்ச்சி வேகத்துல நீ Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா அதனால ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்குல்ல. இந்த கிராண்ட் ஃபினாலே மேடைக்கு எதுக்காக ஐஷு வரல? உன்னால தானே. அந்த பிள்ளை எத்தனை வாட்டி வேண்டாம் வேண்டாம் உனக்கு எனக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னா, ஆனா உன்னை பொறுத்தளவுல உட்காருமா உட்காருமான்னு உட்கார வச்சு பாட்டு பாடியே கரெக்ட் பண்ணி அவளோட வாழ்க்கையே காலி பண்ணி விட்டுட்ட. இன்னைக்கு யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு போப் போறேன் அப்படிங்கிற மாதிரி பாடிக்கிட்டு இருக்க. படு கேவலமா இருக்குடா. ஆமாங்க, என்ன பொறுத்தளவுல எனக்கு கேவலமா தான் இருந்துச்சு. இவனை பொறுத்தளவுல இவன் பண்ற வேலையெல்லாம் பண்ணுவான், இவனுக்கு எதிராக யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாது, விமர்சனம் பண்ணா நாய் அப்படிங்கிற மாதிரி இவன் கம்பேர் பண்ணி பாடுவான். இதை கேட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? சரி, இந்த பாட்டுல யார் யாருக்கு என்னென்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, கூல் சுரேஷை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது ஜான்சினா ஜான்சினா அப்படிங்கிற மாதிரி சீன் போட்டுக்கிட்டே இருந்தாராம். உடம்ப குறைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ஓடிக்கிட்டே இருந்த ஆளு உடஞ்ச சேரை போட்டு எகிரி குதிக்க பார்த்தாராம் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிற மாதிரி வரிகள் இருக்குது. ஆனா கூல் சுரேஷை பொறுத்தளவுல தரமா செஞ்சு விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அடுத்தவன் கத்திக்கிட்டு இருக்கும்போது அர்ச்சனாவை பொறுத்தளவுல ஷூன்னு சொல்லிட்டு அவங்க விரலை உதட்டுக்கிட்ட வச்சுட்டு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்கை பண்ணுவாங்க. அந்த செய்கையை கூல் சுரேஷ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காரு. கூல் சுரேஷ் மேல இந்த நிக்சனுக்கு எல்லாம் செமகாண்டு. முந்தானத்து கூட Bigg Boss வீட்டுல இருந்து குள்ளநரிகள் எல்லாமே ஒன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போது கூல் சுரேஷ் எல்லாம் நம்பவே கூடாது, நம்ம கூட தான் அவரும் ரெட் கார்டு தூக்குனாரு, ஆனா வெளியே போய் அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இதே நிக்சன் பொறுக்கி தான் உள்ள உளறிக்கிட்டு இருந்தான். ஆமாடா, அவரை பொறுத்தளவுல கெட்ட வார்த்தைக்காக தான் அவர் ரெட் கார்டு தூக்குனாரு. நீங்க என்ன பண்ணீங்க? பெண்களுக்கு எதிரானவர், அவர் இருக்கிற இடத்துல பெண்களுக்கே சேஃப்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதை திசை திருப்பி கொண்டு போயிட்டீங்க. அதுதான் ரெட் கார்டுக்கான காரணம். அதுலயும் குறிப்பா இந்த நிக்சன் பொறுக்கி தான் அதுக்கு காரணம். இத மாயா தெளிவா சொல்லியிருப்பா. யாருகிட்ட? ஐஷு கிட்டையும் ஜோவியா கிட்டையும் சொல்லியிருப்பா. அதாவது பிரதீப் வந்து ஐஷு கிட்ட பேசுறது பிடிக்கவே மாட்டேங்குது, அதனாலதான் பெண்களுக்கு எதிரான வழக்க பிரதீப் மேல போட்டான் நிக்சன். நானும் எதுக்குடான்னு கேட்டேன், எனக்கு பிடிக்கலக்கா, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்டயே ஒத்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி மாயா சொன்னா, நான் சொல்லல. அப்படி இருக்கும்போது இந்த பொறுக்கிக்கு உண்மையை சொல்லும் போது குத்ததான் செய்யும். அடுத்ததா விக்ரம பொறுத்தளவுல விக்ரம் வந்து டைட்டில் வின்னர் ஆகணும்னு ஆசைப்பட்டு நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தான். மிச்சரை தின்னுட்டு ஒண்ணுமே பண்ணாம வெளியே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கானுங்க. ஓகே, கரெக்ட் தான், சரிதான். ஆனா சொம்பு அதிகமா தூக்கணும்ப்பா, அதையும் வரிகள்ல சேர்த்திருக்கலாம். அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல மாயாவும் பூர்ணிமாவும் புரணி பேசிக்கிட்டே இருந்தாங்களாம். ஆனா பதினாறு லட்சம் ரூபாய் தூக்கிட்டு ஓடிட்டாலாம். காக்கா வடையை தூக்கிட்டு போற மாதிரி பூர்ணிமா பதினாறு லட்சத்தை தூக்கிட்டு ஓடிட்டாலாம் அப்படிங்கிற மாதிரி லைன்ல இருக்குது. அவ பதினாறு லட்சத்தை எப்படிடா தூக்கிட்டு போனா?
அவ பதினாறு லட்சம் தந்தாதான் போவேன்னா Bigg Boss டீமை பொறுத்தளவுல அவங்க ரெண்டு பேரும் நிக்கும் போது ஒரு ஆள் அனுப்பி இந்தாமா பதினாறு லட்சம் எடுத்துட்டு போமா அப்படிங்கிற மாதிரி கொடுத்து விட்டு வழி அனுப்பி வச்சானுங்க. எல்லா சீசன்லயுமே இருக்கிற பணத்தொகையை எடுத்துட்டு போவாங்க. ஆனா மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல இவ்வளவு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனாங்க. இதெல்லாம் நாங்க பார்க்க தான் செஞ்சோம், எதுக்குடா ஊரை ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா ரவீனாவுக்கு பாட்டு. ரவீனாவை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமா பொய்கள் சொல்றதா இருக்கட்டும், பச்சோந்தி வேலைகள் பாக்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா விஷத்தை தூவுறதா இருக்கட்டும், அவ்வளவு வேலைகளை பண்ணா கடைசி நாள்ல கூட விஷத்தை தானே தூவுனா, யாரு மேல மணி மேல விஷத்தை தூவிட்டு போனா. இதுவுமே வரியில வருது. மணி கிட்ட கோவப்பட்டாலாம், அதே மாதிரி என்னோட செல்லம் ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் கேம் விளையாண்டாலாம். லேய் சரிடா செல்லம் ஜெயிச்சா போதும்னு சொன்னா அப்படி விளையாடல. மணி டாப் ஃபைவ்ல இருக்கான், அவனை எப்படியாவது காலி பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் உள்ள வந்தா, மறுபடியும் எதுக்காடா ரவீனாவுக்கு இவ்வளவு ஹைப் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே மணியை பொறுத்தளவுல வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரவீனா நிக்சன் கிட்ட என்னெல்லாம் பேசினா அப்படிங்கறத தெளிவா பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரவீனா கூட இனிமேல் உறவு வேணுமா வேண்டாமா அப்படிங்கறத அவர் தான் முடிவு பண்ணோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா மணியை அந்த அளவு கேவலமா பேசி நிக்சன் தான் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு போனா ரவீனா. கண்டிப்பா இத மணி பார்த்துட்டு நிக்சனை விட மணி கேவலமானவனா இருந்தா மட்டும்தான் ரவீனா கூட சேருவான். பாப்போம், பொறுத்திருந்து பாப்போம். அடுத்ததா அனன்யா. அனன்யாவை பொறுத்தளவுல முதல் வாரமே வெளியே தூக்கி போட்டாங்க. அடுத்ததா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க, அப்பவுமே தூக்கி கடாசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி லைன் வருது. போட்டோ பிரேம்ல வைக்கிறதுக்கு கூட அனன்யா எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி அந்த லைன்ல இருக்குது. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல தன்னை மேம் மேம்னு சொல்ல சொன்னாங்க, அதிகமா ரூல்ஸ் பிரேக் பண்ணாங்க, சொந்த கதையை சொல்லி சொல்லி காட்டுனாங்க சோகத்தை அப்படிங்கிற மாதிரி லைன் வருது. இன்னொன்னு சேர்க்கணும், அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே சப்போர்ட் பண்ணி அவங்களை எப்படி காலி பண்றது அப்படிங்கறத நம்மளோட விசித்ரா கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். ஆமாங்க, பிரதீப்புக்கு ஆதரவா பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு அவங்களுக்கு தேவையான ஆதரவெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா மாயா கூட சேரணும் அப்படிங்கறதுக்காக பிரதீப் ஒரு பைத்தியம், பிரதீப் ஒரு சைக்கோ, அவனை எதுக்காக வெளியே அனுப்புனீங்க, அவன் வெளியே போய் உங்களை பத்தி தப்பா சொல்லுவான், அதுக்காக தான் நீங்க ரெட் கார்டு கொடுத்துருக்க கூடாதுன்னு சொன்னேனே தவிர மத்தபடி உங்க மேல எந்த தப்புமே இல்ல அப்படின்னு சொன்னவங்க தான் இதே விசித்ரா. அதே நேரத்துல வெளியே வந்ததுக்கு அப்புறமா பிரதீப்புக்கு எதிராக இவ்வளவு கேவலமான பொய்களை சொல்லி தான் பிரதீப்பை வெளியே அனுப்பியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு திரும்ப வந்த விசித்ராவை பொறுத்தளவுல மாயா தான் சூப்பர், மாயா தான் என்னோட புள்ள மாதிரி குழந்தை மாதிரி அப்படிங்கிற மாதிரி கெட்டி பிடிச்சு முத்தெல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொலாவனது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது விசித்ரா எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அடுத்ததா பிராவோ. பிராவோ பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த சண்டையில எப்படி விளையாடுறதுன்னே அவருக்கு தெரியல, கோர்ட் டாஸ்க்ல எல்லாம் பதறிட்டாரு, வெளியே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த லைன்கள் இருக்குது. லேய் நிக்சா, நீ இன்னும் பிராவோ திரும்ப உள்ளது வந்ததுக்கு அப்புறமா என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கறத நீ இன்னும் பார்க்கல ராசா. பிரதீப்புக்கு ஆதரவா என்னெல்லாம் பேசிருக்காரு, உள்ள இருந்த பெண்களை நம்பி நான் ஏமாந்துட்டேன், நான் ரெட் கார்டு தூக்கி இருக்க கூடாது, இவங்க தான் கேவலமா பிரதீப் மேல பழி போட்டிருக்காங்க, பிரதீப் அப்படிப்பட்டவர் இல்ல அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது. மாயாவை பொறுத்தளவுல மாயாவோட கேம் பிளே கேவலமானது, அவளை பொறுத்தளவுல அவ தான் எப்பவுமே முன்னாடி நிக்கணும்னு நினைச்சா, ஆனா அதை அர்ச்சனா உடைச்சிட்டாங்க. அர்ச்சனா முன்னாடி மாயாவால நிக்கவே முடியல, அதனாலதான் இப்ப நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்க குள்ளநெறி கூட்டத்தோட முகத்திரை எல்லாத்தையுமே கிழிச்சிட்டாரு. வெளியே போனதுக்கு அப்புறமா பிராவோ அர்ச்சனா அப்படின்னு அடிச்சுப்பாரு. பிராவோ இப்ப ஹீரோ ஆயிட்டாரு, நீங்க தான் வில்லன்கள்ல இருக்கிறீங்க அப்படிங்கறது உனக்கே புரிய வரும். அடுத்ததா வினுஷா அக்ஷயா. வினுஷா அக்ஷயாவை பொறுத்தளவுல எதுவுமே கண்டென்ட் எதுவுமே பண்ணலையாம், அதனால அவங்கள பத்தி பாட்டு எழுதுறதுக்கு ஒரு வரியுமே அமையலையாம் அப்படிங்கிற மாதிரி லைனை வச்சிருக்கானுங்க. அடுத்ததா நிக்சன். நிக்சன் தனக்கான பல வரிகள் எழுதியிருக்கான். அதுல Bigg Boss வீட்டுக்குள்ள உணர்ச்சியில பல தவறுகள் பண்ணிட்டானா, அந்த தவறை நம்ம திரும்ப திரும்ப நூறு தடவை சொல்லிக்கிட்டே இருக்கிறோமா, அதுக்காக அவன் வருந்திட்டானா, இருந்தாலும் இப்ப முன்னேறணும்னு முடிவு பண்ணிட்டானா, அதனால குறைக்கிற நாய்களை கத்த விட்டுட்டு அவன் முன்னுக்கு போறானா. அதாவது நீங்க என்ன வேணாலும் என்ன கழுவி ஊத்துக்கங்க, நான் கண்டுக்க போறதே கிடையாது, நான் எப்படினாலும் பொறிக்குதா, நான் பொறுக்கி வேலையை தான் பாப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, அதுதானே அதனால உண்மை. அவன் பண்ண தப்பதான் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்குடா காஜி பிடிச்சு அழிச்ச, எதுக்குடா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காலி பண்ண, இவ்வளவு கேவலமானவனா நீ, எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசியிருக்கான், இவ்வளவு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு நீ வந்து பிரதீப் மேல பழி போட்ட பாத்தியா, இதெல்லாம் தாண்டா ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மக்களை இவன் நாய் கூட கம்பேர் பண்றான். இவனை எப்படி திட்டுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, நீங்களே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா விஜய் வர்மாக்கான லைன்ங்க. அதாவது விஜய் வர்மாவை பொறுத்தளவுல மூணாவது வாரம் வெளியே போனானா, அதுவும் எப்படி ஸ்மாக் பண்ணிட்டு போனானா, கொலை முயற்சி பண்ணிட்டு தான்டா போனா. அவனுக்கு தேவையான நபர்கள் விஜய் டிவில ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தானே அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பல, நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வெளியே அனுப்புனானுங்க. அதே மாதிரி ரீஎன்ட்ரியா வந்த இவன் வந்து டாப் சிக்ஸ்ல வந்துட்டானா. அவனாவோட வந்தான், அதுவும் Vijay Tv பண்ண வேலை தான்டா, மாமா வேலை தான்டா பார்த்தானுங்க. இவனுக்கு எவன் ஓட்டு போட்டான்? இல்லன்னா இவன் உள்ள வந்து என்னத்தை கிழிச்சான்? ஒன்னும் கிழிக்கல, மாயாவுக்கு சொம்பு மட்டும் தான் தூக்கிட்டு இருந்தான். மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா மாயாவுக்கு எதிராக யாராவது பேசினாங்க அப்படின்னா அவங்களோட வாய் அடிக்கிறது, இல்லனா கேம்ல ஏதாவது தில்லாலங்கடி வேலைகளை பார்த்து மாயாவையும் மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தையும் ஜெயிக்க வைக்கிறது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகள் பண்ண விஜய்வர்மா டாப் சிக்ஸா. இதை கேட்கும் போது எனக்கெல்லாம் சிரிப்பு தாங்க வந்துச்சு. ஆக மொத்தத்துல இந்த சீசன் வன்மம் நிறைஞ்ச சீசன் தான், அதை மறுக்கிறதுக்கே இல்ல. அதுக்காக இந்த பாட்டுலயும் இவ்வளவு வன்மம் தேவையில்லை, அதுலயும் மக்களை இவ்வளவு இழிவா நிக்சன் பேசுனது ரொம்பவே தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. இவனை குறை சொல்றது, அதாவது எதுக்காக Bigg Boss ஷோ RealityShow ன்னு சொல்றீங்க? வெறும் ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ இல்லனா நாடகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருமே விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இதுல உன்னோட கேரக்டர் தான் நீ காட்ட போற, நீ எப்படி கேவலமா நடந்துகிட்டியோ அதை தான் மக்கள் விமர்சிக்கிறாங்க. அதை தவறு. குறைக்கிற நாய்கள் எல்லாம் கத்திக்கிட்டே இருங்கடா, நான் என் வேலையை பாப்பேன்னா அது உன்னோட திமிரை தான் காட்டுது. நீ எல்லாம் திருந்தவே மாட்டாராசா, உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானுங்கள பாரு, அவனுங்க உன்னை விட கேவலமான பொறுக்கிகளா இருப்பானுங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல தாறுமாறா இருக்க போது அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க. அந்த நேரத்துல இந்த குள்ளநரி கூட்டத்தோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லங்க, இந்த குள்ளநரி கூட்டத்தோட தலைவரா இருக்கிற கமல் வந்து கடைசி நேரத்துல என்ன சொல்ல போறாரு, பாராட்ட போறாரா இல்லனா கடைசி நேரத்திலையும் வன்மத்தை கொட்ட போறாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த குள்ளநரி கூட்டம் திருந்தூணி நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.